நமஸ்காரம். அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. வாமன் புவாவுக்கு தாம்பூல பிரசாதம். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் வாமன் புவா பொடத்கர் என்பவர் நாசிக் சென்று திரியம்பகேஸ்வரரை தரிசித்துவிட்டு ஸ்ரீ சப்த ரிசிங்கி அம்மனை வழிபடச் சென்றார். உடன் ஒரு பிரம்மச்சாரியும் சென்றிருந்தார். சப்த சிருங்கி தேவியை வழிபட்ட பிறகு அந்த கோவில் பூசாரியிடம் தேவியின் தாம்பூல பிரசாதம் தமக்கு பெற்று தருமாறு வேண்டினார். அதற்கு அவர் நக்கலாக, நீர்தாம் அக்கல்கோட் சுவாமியின் பக்தர் ஆயிற்றே, நீர் ஒரு உண்மையான பக்தர் என்றால் சப்தசிருங்கியே உமக்கு தாம்பூல பிரசாதம் கொடுப்பாளே, என்னிடம் ஏன் கேட்கிறீர் என்று கூறினார். இதை கேட்டதும் வாமன் புவாவிற்கு வருத்தம் உண்டாயிற்று. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே தேவியின் வாயிலிருந்து சிறிது தாம்பூல துகள்கள் அவர்கள் மீது வந்து விழுந்தன. அவற்றை வாமன் புவாவும் பிரம்மச்சாரி நண்பரும் பிரசாதமாக சாப்பிட்டு மகிழ்ச்சியுடன் திரும்பினர். அதை பார்த்த நையாண்டி பூசாரிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பிறகு அவர்கள் இருவரும் நாசிக் சென்று தேவ் மமாலத்தர் என்ற துறவியை தரிசித்துவிட்டு அங்கே கங்கையில் நீராடி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு பண்டரிபுரத்திற்கு வந்து சேர்ந்தனர். தாம் எடுத்து வந்திருந்த கங்கை நீரை பண்டரிநாதனுக்கு அபிஷேகம் செய்த போது என்னே ஆச்சரியம்! அங்கே கிருஷ்ணனுக்கு பதிலாக ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை காட்சியளித்தார். அந்த அற்புத காட்சியை ஏகநாத் பட்வே மற்றும் தாதாஜி மனோக்கர் மற்ற இன்று இரு பக் இரு பக்தர்களும் கண்டு மெய்சிலிர்த்தனர். பாண்டுரங்கனும் தாமும் ஒன்றை என்ற தத்துவத்தை தமது பக்தர்களுக்கு உணர்த்துவதில் ஸ்ரீ சமர்த்தரை வெல்ல யாரால் முடியும் என்று வாமன் புவா புலங்காகிதம் அடைந்தார். பிறகு வாமன் புவாவும் பிரம்மச்சாரியும் அக்கல்கோட்டுக்கு நடைப்பயணமாகவே வந்து சேர்ந்தனர். தேங்காய் பழங்களை சமர்த்தருக்கு அர்ப்பணித்துவிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கைகூப்பி நின்றவர்களை பார்த்து, குருநாதர், சப்த சிருங்கியில் என்ன புத்தி இல்லாமல் நடந்து கொண்டாய்? உமக்கு தாம்பூலத்தை யாமே அளித்தோம். பாண்டுரங்கனுக்கு நீ செய்த கங்கா அபிஷேகத்தையும் யாமே ஏற்றுக்கொண்டோம் என்று திருவாய் மலர்ந்தார். எங்கும் நிறைந்த பரம்பொருளே ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் வடிவில் அவதரித்து நம்மை கடைத்தேற வந்துள்ளதை நினைத்து வாமன் புவா மெய் சிலிர்த்து வாயடைத்து நின்றார். சுவாமிகள் தம்மை விடுத்து, ஏன் அந்த மாமல்லாதாரை பார்க்க போனாய்? அவரிடம் என்ன கிடைக்கும் உனக்கு என்று திட்டினார். இம்மகானின் சச்சரிதத்தை படிப்பவர்கள் சகல சௌபாக்கிய சௌபாக்கியங்களும் மகானின் ஆசீர்வாதத்தால் கிடைக்கப் பெறுவார்கள் என்பது திண்ணம். குருகடாட்சம் பரிபூரணம்.